ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 3, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இப்போது மக்கள் எல்லாவிதமான புரியாத வேதாந்த புத்தகங்களை ஆழ்ந்து படிக்கின்றனர். பாஷ்யங்கள், குறிப்புகள், மொழிபெயர்ப்புகள் ஆகியவற்றின் மூலம் அவற்றின் சாரத்தை புரிந்து கொள்ள படாத பாடுபடுகின்றனர். இவை உதட்டளவில்தான் படிக்கப்படுகின்றனவே தவிர அவற்றில் சிறிதளவேனும் உள்ளே சென்று இதயத்தை இளகச் செய்கிறதா என்றால் இல்லை. மேலும் இவை அனுசரிக்கப்படுவதும் இல்லை. நாடக மேடையில் பாத்திரத்துக்கு ஏற்ற ஆடைகளை அணியும் நடிகர் காட்சி முடிந்து வந்தவுடன் அவற்றை களைந்து விடுவதைப் போல வேதாந்த சத்தியங்கள் வெறும் காட்சிக்காகத்தான் பயன்படுத்தப்படுகின்றன. அவை கொடுக்கக்கூடிய ஆத்மானந்தத்தை பெறுவதற்கு ஏற்ப அவற்றை எப்போதும் பின்பற்றுவது இல்லை. இது கவனமாக சரியான நேரத்தில் ஒழுங்காக செய்ய வேண்டிய ஆன்மீக சாதனையாகும். சில நேரத்தில் தீவிரமாக செய்வது, சில நேரத்தில் தவிர்ப்பது என்று இருந்தால் அதை பெற முடியாது. இதில் படிப்படியாகத்தான் முன்னேற வேண்டும். ஒவ்வொரு படியும் அடுத்த படி ஏறுவதற்கு பயன்படுகிறது என்பதை அறிய வேண்டும். ஒவ்வொரு உறுப்பினரும் மற்றவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வது, ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு உதவும் வாய்ப்புகளை தேடுவது என அவரவர் இல்லத்திலேயே நற்பண்புகளை பயின்றிட வேண்டும். இந்த மனப்பாங்கை கொண்டிருந்தால் அதுவே ஒருவரது குணநலனாக ஆகிவிடும். தலைகீழாக கவிழ்த்து வைக்கப்பட்டிருக்கும் பாத்திரத்தில் எப்படி நீரை நிரப்ப முடியும்? நல்ல உந்துதல்களை பெறுவதற்கு ஏதுவாக நேராக வைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு பாடத்தையும் முறையாக படித்து கற்றுக்கொள்ளுங்கள். இடைவிடாத ஆர்வம், முயற்சி ஆகியவை மட்டுமே வெற்றியை தரும். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 21, 1960. ஒற்றுமை யூனிட்டி, தூய்மை பியூரிட்டி, தெய்வத்தன்மை டிவினிட்டி இம்மூன்றிற்கும் உள்ள சம்பந்தத்தை புரிந்து கொண்டு அந்த நிலையை அடைய பாடுபடுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.